அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னாக்க, சமீபத்துல வந்து திருச்சி மாவட்டத்துடைய எஸ்பி வருண்குமார் IPS அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் இந்த நாம் தமிழர் கட்சியினர் மீதுமே வந்து தொடர்ந்து வந்து சில குற்றச்சாட்டுகள் வந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் அவர்களுடைய எக்ஸ் தளத்துல ஆபாசமாக சில அவதூறு கருத்துக்களை பதிவிட்டதாக நாம் தமிழர் கட்சியினர் மீது வழக்கு தொடரப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பாத்தீங்கன்னாக்க, கடந்த சில நாட்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில அதாவது தன்னை வந்து சாதியை பற்றி பேசியதாகவும் தன்னை அவதூறாக ஒரு பேசியதாகவும் வந்து அவர் மீது வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதாவது வந்து சில நாட்களுக்குள்ள வந்து அதுக்கு மறுப்பு தெரிவிச்சு அதற்கான காரணத்தை தெரிவிக்கணும், இல்லைன்னா வந்து வழக்கு மானநஷ்ட வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் மூலமாக நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். அதன் தொடர்ச்சியாக நேற்று சமூக வலைதளங்கள்ல பாத்தீங்கன்னாக்க அவருடைய வக்கீல் வழக்கறிஞர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் பாசறையினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய பெலிக்ஸ் அவர் வந்து என்னன்னாக்க ஒரு வழக்கறிஞர் மூலமா அவர் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. அந்த நோட்டீஸ்ல பாத்தீங்கன்னாக்க சீமான் வந்து 17 பக்கத்துக்கான நோட்டீஸ், அதாவது அவர் யாருக்கு அனுப்பியிருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்க திருச்சியோட எஸ்பி வருண்குமார் IPS அவர்களுக்கு வந்து அனுப்பியிருக்காரு. அதாவது வந்து சாதி, உங்களுடைய சாதி என்னன்னு எனக்கு தெரியாது, இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னாக்க சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு காவல்துறையினர் வந்து அவருக்கு வந்து தகவல் கொடுத்தாலும் அதை வந்து தன்னிடம் கூறியதாகவும் நான் வந்து அதை செய்தியாளர் சந்திப்பில் பேசியதாகவும் வந்து ஒரு பரவலாகவே நேற்று அந்த நோட்டீஸ் வந்து பரப்பப்பட்டது. எல்லா செய்திகளுமே வந்தது, பார்த்துருப்பீங்க, எல்லா ஊடகத்திலையும் வந்தது, சோசியல் மீடியாவில், அதாவது சோசியல் மீடியாலும் பரவணுச்சு, யூடியூப் வலைதளங்கள் பல செய்திகள் சேனலும் வந்து அதை ஒளிபரப்புனாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு காலையில வந்து வழக்கறிஞர் பாசறையுடைய மாநில தலைவர் ஃபெலிக்ஸ் வந்து அந்த கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை பேரில் கட்சியை விட்டு நீக்கப்பட்டுள்ளார். கட்சியை விட்டு நீக்கப்பட்டுள்ளதால அடிப்படை உறுப்பினர்ல இருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அந்த கட்சியில இருந்து யாரும் அவருடைய வந்து அண்ணன் தண்ணி எல்லாம் புழங்கக்கூடாது அப்படின்னு நாட்டாமை உத்தரவு போட்டாங்க. இது எதனால என்ன காரணம்னு விசாரிச்சதுல அது பாத்தீங்கன்னாக்க 17 பக்கத்துக்கு அவர் வந்து ஒரு கட்சியுடைய சாதாரண ஒரு மாவட்டத்துடைய வழக்கறிஞர் பிரிவு இல்ல, மாநில வழக்கறிஞர் பிரிவு பாசறையோட தலைவராக இருக்காரு, மாநில தலைவர். அவர் வந்து ஒரு அதாவது சீமான் மீது தொடரப்பட்ட மான நஷ்டஈடு வழக்குக்காக இவர் ஒரு நோட்டீஸ், ஏற்கனவே இது வந்து சீமானுக்கு அனுப்பப்பட்ட வக்கீல் நோட்டீஸுக்கு பதில் நோட்டீஸாக அனுப்புறார். அது எப்படி வந்து சீமானுடைய பார்வைக்கு எட்டாமே அவர் அனுப்பியிருப்பாரு? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அவங்க வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இது சீமானுடைய நாலேஜுக்கே வரல அப்படின்னு சொல்றாங்க. சீமானுக்கு நாலேஜுங்கிறதே கிடையாதுங்கிறது அது வேற விஷயம். சீமானுடைய நாலேஜுக்கே வராம இந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு. அந்த வக்கீல் நோட்டீஸ் வந்து வக்கீலுக்கு படிச்சிருக்காராங்கிறதே ஒரு சந்தேகமா தான் இருக்கு. ஏன்னா வந்து அந்த வக்கீல் நோட்டீஸ்ல ஏகப்பட்ட ஸ்பெல்லிங் மிஸ்டேக். அதாவது சாதிங்கிறதுக்கு இங்கிலீஷ்ல வந்து எப்படி எழுதணும் கூட அவருக்கு எழுதாம தெரியாம எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு இருக்காரு. ஏன்னா வந்து பொதுவாகவே நாம் தமிழ் கட்சியில பாத்தீங்கன்னாக்க எல்லாம் தற்குறியா தான் இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த அளவுக்கு ரொம்ப முட்டாளா இருப்பாங்கன்ட்டு நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா கீழ் தொண்டர்கள் இருக்கிறது வந்து அடிமுட்டாளா இருப்பாங்க. அவங்க எல்லாம் படிச்சு, அதாவது படிச்சதுன்னு பேரு தான், ஆனா முட்டாளா தான் இருப்பாங்க, அது வேற விஷயம். ஒரு மாநில பொறுப்புல இருக்காரு, அதுவும் வழக்கறிஞர் பிரிவுல மாநில தலைவரா இருக்காரு. அவரே இந்த அளவுக்கு அடிமுட்டாளா தற்குறியா இருக்காருன்னா அப்ப மத்தவங்க எல்லாம் எந்த லட்சணத்துல இருப்பாங்கன்னு நம்ம இதுலயே தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டது உண்மைதான். அதாவது இவர் அனுப்பி இவர் எழுதிட்டாரு, இவர் எல்லாத்தையும் எழுதிட்டு கொண்டு போய் சீமான்ட காமிக்க போயிருப்பாரு. சீமான் வந்து அநேகமா வந்து அவரு, ஏன்னா இரவு நேரத்துல அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியும். ஒரு 9-10 மணிக்கு மேலேயே வந்து அவர் 2 சீமான் ஆயிடுவாரு, ஒரு சீமானா இருக்க மாட்டாரு. அதனால வந்து அவருக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டா தெரிஞ்சிருக்கும். சரி ஓகே அனுப்புன்னு இருப்பாரு. காலையில இருந்துச்சு போக தெரிஞ்சோன்னா பார்த்துருப்பாரு, என்னடா அது நம்ம பேர்ல ஒரு வக்கீல் நோட்டீஸ் போயிருக்கே அப்படின்ட்டு. அதனால வந்து இது எப்பப்பா அனுப்பணும்னு கேட்டு அவரே வந்து என்ன பண்ணிட்டாரு, கட்சியை விட்டு கூட நீக்கிருக்கலாம். அது என்ன வேணா நடக்கலாம். ஒரு வழக்கறிஞர் பிரிவா இருக்கிறவருக்கு வக்கீல் நோட்டீஸ் எப்படி அனுப்பணும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம அனுப்பணும் கூட தெரியல. இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா தமிழ் தேசியம் பேசுறாங்க பரவலாகவே. சீமான் பல மேடைகள்ல பேசியிருக்காரு, மொழி வந்து தாய்மொழிலாம் பேசணும், தாய்மொழி தான் எழுதணும், இல்லைன்னா வந்து அப்படி பண்ணினேன் இப்படி பண்ணினேன் பச்சை மட்டை வைத்தியம் ஆகும்னு அனுப்புவாரு. இவர் அந்த 17 பக்கத்துக்குமே ஆங்கிலத்துல தான் எழுதியிருக்காங்க. இவங்க பேசுற தமிழ் தேசியம் லட்சணம் இதுதான். இவங்க தமிழ் தேசியம் வந்து அடுத்தவங்களுக்கு தான் பேசுவாங்களே தவிர இவங்களுக்கு பேசிக்க மாட்டாங்கிறது இது ஒரு முன்னுதாரணம். சீமான் கேட்ட மன்னிப்பு உண்மைதான். அது வந்து நைட்ல கேட்டாரு, அது வந்து அவர் காலையில தெரியல யாரு கேட்டதுன்னு. இவங்க கட்சியில நைட்ல ஒண்ணு நடக்கும், பகல்ல ஒண்ணு நடக்கும். ஒரு மாநில வழக்கறிஞர் பிரிவா இருக்கிறவங்களுக்கே இந்த இதுனா அடிமட்ட தொண்டர்லாம் நீங்களாம் பார்த்து இருந்துக்குங்க. அவ்வளவுதான் சொல்ல வேண்டியது இருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.